Hello friends, Meel Paarvai சேனலை பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் கடந்த ஆகஸ்ட் பதினாலாம் தேதி உலகமெங்கும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட வெளியான கூலி படத்துடைய ஒரு வார கலெக்ஷன் எவ்வளவு அப்படிங்கிற விவரங்களையும், அதோட இந்திய சினிமாவில் போன வாரம் எந்தெந்த படங்கள்லாம் பாக்ஸ் ஆஃபீஸில் எவ்வளவு வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற விவரங்களையும், அது மட்டும் இல்லாமல் தெலுங்குல ஒரு ரீ ரிலீஸ் படமாக வெளியாகி இருக்கிற அதடு படத்துடைய கலெக்ஷன் எவ்வளவு அப்படிங்கிற விவரங்களையும் சேர்ந்தே பார்க்க போகிறோம். அதோட நம்ம நிகழ்ச்சியில் தொடர்ந்து ஒரு கிளாசிக் படத்துடைய பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் ரிப்போர்ட்டையும் சேர்ந்தே பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு தனுஷ் நடிப்பில் வெளியான திருச்சிற்றம்பலம் படத்துடைய ஒட்டுமொத்த வசூல் நிலவரம் எவ்வளவு, இந்த படம் லாபகரமான ஒரு படமாக அமைஞ்சதா அப்படிங்கிற விவரங்களை எல்லாம் சேர்ந்தே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் கொஸ்டின் செக்மெண்ட்டை முடிச்சுட்டு வீடியோவுக்குள்ளே போகலாம். போன வீடியோவில் ஒரு ஃப்ரேமை காமிச்சு இந்த ஃப்ரேம் தமிழ் படத்தில் வந்த ஒரு காட்சி தான், அது எந்த படம் அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருந்தோம். இதுக்கு சரியான பதிலை யாருமே சொல்லாததால ஆன்சரை நானே சொல்கிறேன். இந்த ஃப்ரேம் விஜய் நடித்து வெளிவந்திருந்த கோட் படத்தில் வந்த ஒரு சீன் தான். அடுத்து இன்னைக்கு வீடியோவுக்கான கொஸ்டின், ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஃப்ரேம் தமிழ் படத்தில் எந்த படத்தில் வந்த ஒரு காட்சி அப்படிங்கிற உங்கள் சரியான பதிலை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரியான பதிலை சொல்கிறவங்களை குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து முதலிடம் பிடிக்கிறவங்களுக்கு முப்பத்தி ரெண்டு ஜிபி பென்ட்ரைவை நம்ம ஃப்ரீயாகவே கொடுக்க போகிறோம். அதனால் மேக்சிமம் எல்லாரும் சரியான பதிலை சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூலி படத்துடைய ஒரு வார கலெக்ஷன் எவ்வளவு அப்படிங்கிற விவரங்களை பார்க்கறதுக்கு முன்னால போன வாரம் இந்திய சினிமாவில் எந்தெந்த படங்கள்லாம் பாக்ஸ் ஆஃபீஸில் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிற விவரங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூலி படத்துடைய வசூல் நிலவரங்களுக்குள்ள போகலாம். அந்த வகையில் கூலி படத்தோட சேர்ந்து ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளிவந்த வார் டூ படத்துடைய கலெக்ஷன் ரிப்போர்ட்ஸை பார்க்கலாம். இந்த வார் டூ அப்படிங்கிற ஹிந்தி படம் இந்தியாவில் மட்டும் இருநூத்தி முப்பத்தி மூணு கோடிகளையும் வெளிநாடுகளில் அறுபத்தெட்டு கோடிகளையும் சேர்த்து உலகளவில் முதல் வாரத்தில் இந்த படம் முன்னூறுக்கும் அதிகமான கோடிகளை வசூல் பண்ணியிருக்கு. அடுத்ததா மகா அவதார் அப்படிங்கிற தெலுங்கு படம் சுமார் இருபது கோடி அப்படிங்கிற பட்ஜெட்ல உருவாகி உலகளவில் இதுவரைக்கும் இருநூத்தி முப்பத்தஞ்சு கோடிகளுக்கும் அதிகமான வசூலை குவிச்சு ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா மாறி இருக்கு. அடுத்ததா நம்ம ஆந்திராவோட ரீசன்ட் பொலிட்டிக்கல் புயல் பவன் கல்யாண் நடிச்சு வெளிவந்திருந்த ஹரஹர வீரமல்லு அப்படிங்கிற தெலுங்கு படம் சுமார் இருநூத்தி ஐம்பது கோடி பட்ஜெட்ல உருவாகி இதுவரைக்கும் வேர்ல்டு வைடா நூற்று பதினஞ்சு கோடிகளை வசூலா குவிச்சிருக்குது. அதுல ஆந்திராவில் மட்டும் எண்பத்தி ஆறு கோடிகளுக்கும் அதிகமான வசூல் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இருந்தா கூட நூற்றி பதினஞ்சு கோடி வசூலை அடைஞ்சா கூட இந்த படம் இருநூத்தி ஐம்பது கோடி அப்படிங்கிற பட்ஜெட்ல உருவானதால தியேட்டரிக்கல் டிஸ்ட்ரிபியூஷனுக்காக கொடுத்த காஸ்டையும் சேர்த்து இந்த படம் இருநூத்தி ஐம்பத்தி நாலு கோடிகளுக்கும் அதிகமான வேர்ல்டு வைடு கிராஸை குவிச்சாதான் அதன் மூலமா நூத்தி இருபத்தி ஏழு கோடி டிஸ்ட்ரிபியூட்டர் ஷேர் கிடைக்கும். அப்படி நூத்தி இருபத்தி ஏழு கோடி ஷேர் கிடைச்சா மட்டும்தான் இந்த படம் ஒரு ஹிட் படமா மாறும் அப்படிங்கிற நிலை இருந்துச்சு. இப்ப இந்த படம் ஒட்டுமொத்த வேர்ல்டு வைடு கிராஸே நூத்தி பதினஞ்சு கோடி ரூபாய் மட்டும்தான் கிடைச்சிருக்கிறதால இந்த படம் ஒரு மிகப்பெரிய தோல்வி படமா, அது மட்டும் இல்லாம மிகப்பெரிய டிசாஸ்டராகவும் மாறி இருக்குது. ஏற்கனவே இதே மாதிரி ஒரு மிகப்பெரிய தெலுங்கு படமா வந்திருந்த ராம் சரண் நடிச்சு சங்கர் டைரக்ஷன் பண்ணியிருந்த கேம் சேஞ்சர் படமும் ஒரு மிகப்பெரிய தோல்வி படமா மாறி இருந்துச்சு. அதை தொடர்ந்து இந்த ஹரஹர வீரமல்லு படமும் மிகப்பெரிய தோல்வி படமா இப்ப மாறி இருக்குது. அதுக்கப்புறம் தமிழ்ல விஜய் சேதுபதி, நித்யா மேனன் இவங்கெல்லாம் நடிச்சு வெளிவந்திருந்த தலைவன் தலைவி படம் இன்னையோட வெளியாகி நான்கு வாரங்கள் முடிவடையுது. இந்த நான்கு வாரங்கள்ல இந்த தலைவன் தலைவி படம் தமிழ்நாடு தேட்டரிக்கலா மட்டும் அறுபத்தி மூன்று கோடி ரூபாயையும், இதை தவிர இதர இந்திய மாநிலங்கள்ல பதினான்கு கோடிகளையும், வெளிநாடுகளில் மட்டும் பத்து கோடி வசூலையும் சேர்த்து இந்த படத்துடைய ஒட்டுமொத்த world wide life time gross எண்பத்தி ஏழு கோடி. சுமார் இருபத்தஞ்சு கோடி அப்படிங்கிற பட்ஜெட்ல உருவான தலைவன் தலைவி படம் வேர்ல்டு வைடு கிராஸா இருபத்தஞ்சு கோடி கிடைச்சாலே ஒரு பெரிய ஹிட் படமா மாறும் அப்படிங்கிற நிலை தான் இருந்துச்சு. இப்ப எண்பத்தி ஏழு கோடி ரூபாய் இந்த படத்துடைய world wide life time gross வந்திருக்கிறதால இந்த படம் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமாவும் கமர்ஷியல் ரீதியா அமைஞ்சிருக்குது. அடுத்ததா கடந்த ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டுல மகேஷ் பாபு, பிரகாஷ் ராஜ் இவங்க நடிப்புல திரிவிக்ரம் டைரக்ஷன்ல வெளியாகி இருந்த அதடு படம் அப்ப ஒரு பிளாக் பஸ்டர் படமா மாறி இருந்துச்சு. இப்ப இந்த அதடு படம் மறுபடியும் ரீ ரிலீஸ் ஆகி இருக்குது. இந்த ரீ ரிலீஸ் ஆன அதடு படத்துடைய வேர்ல்டு வைடு கிராஸ் கலெக்ஷன் என்ன அப்படிங்கிற விவரங்களை பார்த்தோம்னா, ஆந்திரா மற்றும் தெலங்கானாவில் மட்டும் இந்த படம் நான்கு புள்ளி ஆறு கோடிகளையும், கர்நாடகா மற்றும் இதர மாநிலங்களோட ஒட்டுமொத்த வசூல் ஐம்பது லட்சங்களையும் சேர்ந்து, அது மட்டும் இல்லாம வெளிநாட்டு வசூலையும் சேர்த்தா இந்த படத்துடைய இரண்டு நாள் வேர்ல்டு வைடு கிராஸ் கலெக்ஷன் ஆறு புள்ளி நாலு அஞ்சு கோடி. தமிழ்ல ரீ ரிலீஸ்ல வசூல்ல பட்டைய கிளப்புன பாபா, கில்லி, சச்சின் இந்த படங்களுக்கு இணையா இந்த அதடு படமும் வசூல் பண்ணமா அப்படிங்கிற விவரங்களை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதோட இந்திய அளவுல வெளியான ரீ ரிலீஸ் படங்களோட வசூல் நிலவரங்கள் உங்களுக்கு தெரியணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அந்த வீடியோ உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவா நம்ம சேனல்ல கிடைக்கும். ஓகே, அடுத்ததா முக்கியமான விஷயத்துக்கு வரலாம். அதாவது Super Star Rajinikanth நடிப்புல Sun Pictures தயாரிப்புல Lokesh Kanagaraj டைரக்ஷன் பண்ணியிருந்த கூலி படம் வெளியாகி இன்னையோட ஒரு வாரம் நிறைவடையுது.
இந்த ஒரு வாரத்துல கூலி படம் உலகளவுல வசூல்ல எப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிருக்கு அப்படிங்கிற விவரங்களுக்குள்ள போகலாம். சுமார் நானூறு கோடி அப்படிங்கிற பட்ஜெட்ல உருவாகி ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியான இந்த கூலி படம் ஒரு வாரத்துல தமிழ்நாட்டுல மட்டும் நூற்று நாற்பத்தி எட்டு கோடிகளையும், கர்நாடகாவில் நாற்பத்தி ஒரு கோடிகளையும், ஆந்திராவில் அறுபத்து நான்கு கோடிகளையும், கேரளாவில் இருபத்தஞ்சு கோடிகளையும், ஹிந்தி ஸ்டேட்ஸ்ல இந்த படம் முப்பத்தி ஆறு கோடிகளையும், அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த வெளிநாட்டு வசூல் மட்டும் நூற்று எண்பத்தி எட்டு கோடிகளையும் சேர்த்து கூலி படத்துடைய ஒரு வார வேர்ல்டு வைடு கிராஸ் கலெக்ஷன் ஐநூத்தி ரெண்டு கோடி. இதன் மூலமா இந்த கூலி படம் ஐநூறு கோடிக்கும் அதிகமான வசூலை குவிச்ச தமிழ் படங்கள்ல two point O, Jailer, Leo, Ponniyin Selvan படங்களுக்கு பிறகு இந்த கூலி படமும் five hundred plus crores Tamil பட லிஸ்ட்ல இணையுது. அது மட்டும் இல்லாம ஆல் சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ்லையும் இருபத்தஞ்சு கோடிக்கும் அதிகமான வசூலை குவிச்ச தமிழ் படங்களோட லிஸ்ட்ல இந்த கூலி படமும் இணையுது. சமீபத்தில் வெளிவந்திருந்த ரஜினிகாந்த் நடிச்சிருந்த ஜெயிலர் படம் அனைத்து தென்னிந்திய மாநிலங்களையும் ஐம்பது கோடிக்கும் அதிகமான வசூலையும், அதுக்கப்புறம் வெளிவந்த வேட்டையன் படம் ஆல் சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ்லையும் இருபத்தஞ்சு கோடிக்கும் அதிகமான வசூலையும் குவிச்சிருந்தது குறிப்பிடத்தக்கது. இப்ப இந்த கூலி படமும் அனைத்து தென்னிந்திய மாநிலங்களையும் ஐம்பது கோடிக்கும் மேலான வசூலை டச் பண்ணுமா அப்படிங்கிறத வர்ற வாரங்கள்ல பொறுத்திருந்து பார்க்கலாம். முதல் வாரத்திலேயே ஐநூறு கோடிக்கும் அதிகமான வசூலை குவிச்சிருக்கிற இந்த கூலி படம் லைஃப் டைமா என்ன கலெக்ட் பண்ணும் அப்படிங்கிற உங்க ஹேஷியங்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்து நம்ம ஒரு கிளாசிக் படத்துடைய கலெக்ஷன் ரிப்போர்ட்டை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி Sun Pictures தயாரிப்புல தனுஷ் நடிப்புல மித்ரன் ஜவஹர் டைரக்ஷன்ல வெளிவந்த படம் தான் திருச்சிற்றம்பலம். படம் வெளிவரதுக்கு முன்னாலேயே அனிருத் மியூசிக்ல வந்த பாடல்கள்லாம் பட்டி தொட்டியெல்லாம் ஹிட் ஆகி படத்தை ஒரு டீசென்டான ப்ரமோஷனோட Sun Pictures வெளியிட்டாங்க. இப்படியெல்லாம் வெளியான இந்த திருச்சிற்றம்பலம் படம் வேர்ல்டு வைடா என்ன கலெக்ட் பண்ணிருக்கு அப்படிங்கிற விவரங்களுக்குள்ள போகணும்னா, இந்த திருச்சிற்றம்பலம் படம் தமிழ்நாட்டுல மட்டும் எண்பது புள்ளி ஏழு கோடிகளையும், ஆந்திரா மற்றும் தெலங்கானாவில் ஒன்னு புள்ளி மூணு கோடிகளையும், கர்நாடகாவில் மட்டும் ஐந்து புள்ளி ஐந்து எட்டு கோடிகளையும், கேரளா மற்றும் ஹிந்தி ஸ்டேட்ஸ்ல சேர்த்து இந்த படம் ரெண்டு புள்ளி ஐந்து கோடிகளையும், வெளிநாடுகளில் மட்டும் இந்த திருச்சிற்றம்பலம் படம் பத்தொன்பது புள்ளி நான்கு ரெண்டு கோடிகளையும் வசூல் பண்ணியிருந்துச்சு. அந்த வகையில இந்த திருச்சிற்றம்பலம் படத்துடைய ஒட்டுமொத்த world wide life time gross collection நூற்று ஒன்பது புள்ளி அஞ்சு கோடி. சுமார் நாற்பது கோடி பட்ஜெட்ல உருவான இந்த திருச்சிற்றம்பலம் படம் ப்ரீ பிசினஸா முப்பத்தி நான்கு கோடிகளை கலெக்ட் பண்ணியிருந்துச்சு. அதோட இந்த படம் ஒரு ஹிட் படமா மாறணும்னா நாற்பத்தி எட்டு கோடி வேர்ல்டு வைடு கிராஸ் கிடைச்சாகணும் அப்படிங்கிற கட்டாயத்துல ரிலீஸ் ஆச்சு. நாற்பத்தெட்டு கோடி கிடைச்சாலே இந்த படம் ஒரு ஹிட் படமா மாறுற பட்சத்துல வேர்ல்டு வைடு கிராஸா நூற்று ஒன்பது கோடிக்கும் அதிகமான வசூல் கிடைச்சதால இந்த திருச்சிற்றம்பலம் படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா மாறி இருந்தது. இந்திய அளவுல வெளியான படங்களோட வசூல் நிலவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் உண்மைக்கு மிக நெருக்கமான பாக்ஸ் ஆபீஸ் ரிப்போர்ட்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல சந்திக்கலாம். பை.